First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். எடப்பாடியிடம் வந்து விஜய் சரண்டர் ஆயிட்டாரு, கூட்டணிக்கெல்லாம் ஓகே சொல்லியாச்சு, கதற கதற தூக்க போகிற ஸ்டாலினுடைய திட்டம் தமிழக அரசியலில் வந்து பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் எடுத்த ரகசிய நம்பகமான சர்வே ரிப்போர்ட்டால் வந்து பாஜக அதிமுக தவெக கூட்டணி வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி செய்தி வருது. பரபரப்பாக இருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலையில தான் திமுக உஷாராக வேண்டிய கட்டம் அப்படின்ட்டு பலரும் விமர்சனம் பண்ணக்கூடிய திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏன் இந்த அளவுக்கு திடீர் மாற்றம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம், அப்படி என்ன நடந்துச்சுங்கிற செய்திகளை வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். 27ஆம் தேதி கரூரில் நடந்த மிக கொடுமையான 41 பேர் உயிரிழந்த சம்பவம் வந்து அரசியலில் பல பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக விஜய் அவர்கள் வந்து தான் தான் கூட்டணிக்கு தலைமை, தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், என்னோட வர்றவங்க வரலாம், நான் வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தர்றேன், ஆனால் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லி வந்த அந்த சவுண்டு இப்போ குறைஞ்சிருச்சு. அந்த டிமாண்டிலிருந்து நம்ம ஏதாவது அரசியலில் நின்னா போதுங்கிற இடத்துக்கு மாறி வந்திருக்காரு விஜய் அப்படிங்கிற தகவல் வருது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து புஸ்ஸி ஆனந்து, ஆதவ அர்ஜுனா இது போன்ற இவருக்கு ஐடியா கொடுத்தவங்க வந்து தவறான ஐடியா கொடுத்தது தான் காரணம்னு சொல்லி விஜய் வந்து இப்போ உணர்ந்து தன்னுடைய நண்பர்கள்ட்ட எல்லாம் புலம்பியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வருது. காரணம் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து முன்ஜாமீனுக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு செஞ்சிருந்தார். அதுக்கு வந்து நீதிபதிகள் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து முன்ஜாமீனுக்கு வந்து கேட்குறீங்க, இந்த நடந்த சம்பவங்களுக்கெல்லாம் நீங்கள் தானே பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்திட்ட கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, நான் வந்து நிகழ்ச்சியோட ஒருங்கிணைக்கலாம் செய்யலை, இதையெல்லாம் செஞ்சது கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் ஏற்பாடு செஞ்சார், அவர் தான் இதுக்கு பொறுப்புதாருன்னு சொல்லி இதுலேருந்து தப்பிச்சிட்டாரு புஸ்ஸி ஆனந்த். இதனால் பலர் என்ன பண்ணாங்க, புஸ்ஸி ஆனந்தை வந்து வறுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி வந்து பல்ட்டி அடித்தது சரியில்லையே, உங்களை நம்பி வந்த மாவட்ட செயலாளர்கள் நகர செயலாளர்கள்லாம் நீங்கள் மாட்டி விட்டுட்டு தப்பிச்சு ஓட பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் மேலே வச்சுருந்த நம்பிக்கையை தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தாவேக்காவுடைய தொண்டர்களும் இழந்துட்டாங்க. பிரச்சனைன்னு வந்தோடனே இப்படி கை கழுவிட்டு போகிறது சரியில்லை, இப்படி போன ரெண்டாம் கட்ட தலைவர்களை நம்பி நம்ம இனிமேல் வந்து அரசியல் நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து இப்போ தான் விஜய் வந்திருக்கிறாரு.
புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா போனவங்களை வந்து கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு ஒரு ரகசிய திட்டத்தையும் விஜய் போட்டிருக்காரு அப்படிங்கிற செய்தி வருது. காரணம் வந்து விஜய் வந்து தனக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறவங்கள, அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக அந்த விஜய் நற்பணி மன்றத்தில் ரசிகர் மன்றத்தில் நிர்வாகிகளாக இருந்தவங்களையும் இனிமேல் ரெண்டாம் கட்ட தலைவர்களாக கொண்டு வரணுங்கிற முயற்சி எடுக்கிறாருன்னு அவருக்கு பேசப்படுது. உதாரணமாக பலர் அந்த விஜய் அவர்களோடவே நீண்ட வருடங்களாக பல வருடங்களாக பயணித்து வர்றாங்க. உதாரணமாக புதுக்கோட்டையில் வந்து ஃபர்வேஸ்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த ஃபர்வேஸ் வந்து ஆரம்ப காலத்திலேருந்தே விஜய் இயக்கத்தில் தீவிரமாக தன்னை ஈடுபடுத்தி அவர் எந்த ஒரு நற்பணிகள் செய்தாலும் சேவை செஞ்சாலும் விஜய் பேரை வச்சு தான் செய்வார். அந்த சமீபத்தில் நடந்த நகர்மன்ற தேர்தலையும் அவர் வந்து சுயேட்சையாக நின்று அதே சமயம் அந்த விஜய் கட்சி ஆளாகவே தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு ஜெயிச்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு உண்மையான விசுவாசிகள் வந்து தமிழ்நாட்டில் யார் யார் இருக்கிறாங்க, இப்படி அவர்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து இரண்டாம் கட்ட தலைவராக கொண்டு வரணுங்கிற ஒரு முயற்சியை வந்து இப்போ விஜய் வந்து எடுக்கிறாரு அப்படிங்கிற புதிய தகவல் வருது. இதுக்கு வந்து பல மாற்றங்களை செய்யணுங்கிற முடிவுக்கும் அவர் வந்திருக்காரு. கட்சியில் வந்து உட்கட்டமைப்பில் பல மாற்றங்களை கொண்டு வரணுங்கிறதுல விஜய் ரொம்ப தீவிர ஆலோசனையில் இருக்கிறதாவும், ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் வலுப்படுத்தணும். ஏன்னா இப்போ ரொம்ப பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள பிள்ளைங்கெல்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்காங்க, ஒழுங்கு இல்லாமல் இருக்காங்க, ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க, காட்டாறு வெள்ளம் போல் இவங்க செயல்பாடு இருக்குதுங்கிற விமர்சனம் வர்றதுனால ஒழுங்கையும் கட்டுப்பாடையும் திட்டமிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அனுபவம் வாய்ந்தவங்களை வந்து அடுத்த கட்ட தலைவர்களாக கொண்டு வரணும், அல்லது அனுபவம் வாய்ந்தவர்களை வேறு கட்சியிலேருந்து அங்கே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்கிறவங்களை எப்படியாவது இந்த கட்சிக்கு நம்ம இழுத்து அவங்களுடைய ஆலோசனை பெறணுங்கிறதுலையும் விஜய் வந்து திட்டமிடுறதா சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில் தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ நம்ம வந்து நம்ம தான் கூட்டணிக்கு தலைமை, நம்ம தான் முதலமைச்சர்னு இப்போ நின்றோம்னா இதை யாரும் ஒத்து வர மாட்டாங்க. காரணம் வந்து ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து நமக்குள்ள ஒரு சூழ்நிலை இந்த 41 பேர் மரணத்துக்கு பிறகு மாறி இருக்குங்கிறத விஜய் உணர்ந்திருக்கிறாரு. அதுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு, தனக்கு நம்பகமான ஒரு நிறுவனத்தை வந்து ஒரு ரகசியமாக சர்வே எடுக்க சொல்லியிருக்காரு. அந்த சர்வே ரிப்போர்ட்டு தான் இன்னும் கொஞ்சம் விஜய் அதிர வச்சிருக்கு. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, தீவிர ரசிகர்கள் வந்து விஜயோடைய தீவிர ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த கரூர் சம்பவத்தை வந்து ஆளுந்தரப்பு மேலேயும் காவல்துறை மேலேயும் குற்றம் சொல்கிறதுல குறிக்கோளாக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. அடுத்து தீவிர விஜய் ஃபேன் இல்லாதவங்க இருக்கிறாங்கல்ல, சாதாரணமாக உள்ள ரசிகர்கள், அவங்க வந்து விஜய் மீது கடும் கோபத்துக்கு ஆளாயிட்டாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்குது. மூணாவதாக வந்து இளைஞர்கள் இல்லாத வீட்டில் உள்ள பெண்கள் வந்து விஜய் மேலே கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அதே மாதிரி சராசரியான குடும்ப பெண்கள், ஏற்கனவே வந்து விஜய் வந்தால் தேவலாம், இவர் ஒரு மாற்ற சக்தின்னு நினச்ச பெண்கள் பூரா இப்படியே மாறி அந்த நிலையை விட்டுட்டு விஜய் மேலே கோபம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற சர்வே ரிப்போர்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி, தேமுதிக போன்ற கட்சியில் இருந்தவர்கள்லாம் வந்து இளைஞர்கள் வந்து விஜய் கட்சிக்கு வந்துடுவாங்க, அதுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற இந்த நிலை மாறி திருப்பி அவர்கள்லாம் அந்தந்த கட்சிக்கே திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கரூர் விபத்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட்டெல்லாம் வந்த பிறகு தான் விஜய் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிருக்கிறாரு. இப்படி மாற்றினதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, விஜய் பேசிய கூட்டங்களில் பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருக்கலாம், கையில் ரெண்டு பேப்பர் அப்படி சேப்புலேருந்து எடுப்பார், எடுத்து அதை வச்சுக்கிட்டு தான் பேசுவார். அப்போ அவருக்கு யாரோ நோட்ஸ் எழுதி கொடுக்குறாங்கிறது நல்லா தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வர்ற மாதிரியே வசனம் பேசுவாங்க. இது நோட்டா, இது பேட்டா, வரட்டுமா டாட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார்ல, இதெல்லாம் மக்கள் ரசிக்கலை. இது என்ன சினிமாவாக பேசுகிறீங்க, அசிங்கமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு வந்து இதெல்லாம் வந்து மைனஸ் டி கிரேடை ஏற்படுத்திருச்சுங்கிறத இப்போ தான் விஜய் உணர்றாரு. அப்படி உணர்றதுக்கு அவர் காரணம் வந்து அவங்க எழுதி கொடுத்ததெல்லாம் வந்து தனக்கு வந்து ப்ளஸ் ஆக்காமல் மைனஸ் ஆக்கிருச்சு. அவங்க எழுதி கொடுத்ததை நம்பிக்கிட்டு முதலமைச்சருக்கு சவால் விட்டு பேசினதையும் மக்கள் ரசிக்கலை. என்ன முதலமைச்சர் சிஎம் சார், மாமா, அங்கிள் அப்படின்லாம் பேசுனதெல்லாம் வந்து ஒரு கண்ணிய குறைவாக இருந்ததாக மக்கள் உணர்ந்திருக்காங்க. ஏன்னா தமிழக மக்கள் வந்து ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கக்கூடியவங்க, அறிவாற்றல் உள்ளவங்க, பெரும்பாலும் படித்தவங்க. அவங்க வந்து இந்த மாதிரி சினிமா தனத்தை இதெல்லாம் விரும்பலை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இந்த விஜய் அவர்கள் வந்து தனக்கு எழுதி கொடுத்தவங்களை வாங்கிட்டு அப்படியே பேசினதோடைய விளைவு தனக்கு இருந்த மரியாதை வந்து குறைஞ்சி போச்சுங்கிறத இப்போ உணர ஆரம்பிச்சுட்டு அவரே சொல்லியிருக்காரு, நான் இவங்க எழுதி கொடுத்ததெல்லாம் நான் அப்படியே பேசியிருக்கக்கூடாது, நானே சுயமாக யோசித்து பேசியிருக்கணும்னு சொல்லி தனக்கு நெருக்கமான ஒரு நண்பர்கிட்ட புலம்பி தீர்த்திருக்காரு விஜய்ங்கிற செய்தியும் வருது. அப்போ தான் அந்த நண்பர் சொல்லியிருக்காரு, இப்போ நீங்கள் உணர்ந்த வரைக்கும் சரி, இனிமேயாவது இது மாதிரி ஆளுகளை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்க எழுதி தர்றதெல்லாம் பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து நிச்சயமாக அரசியலில் முன்னேறவே முடியாது. சுயமாக சிந்திச்சு நல்லா யோசனை சொல்கிற ஆளுகளை சேர்த்துக்கிட்டு அரசியல் பண்ணுங்கன்னு அவரும் அட்வைஸ் பண்ணதுனால தான் இப்போ விஜய் வந்து இவ்வளோ பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. சரி, இந்த கரூர் நிகழ்ச்சி வந்து விஜய்க்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திருச்சு. அவர் வந்து அரசியலை விட்டு ஓடிடுவார், ஒதுங்கிடுவாருன்னு பலரும் சொல்லி வந்த நிலையில் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு பக்கம் அப்படி தெரிஞ்சாலும் விஜய்க்கு உண்மையிலேயே இந்த கரூர் சம்பவம் வந்து ஒரு நல்லதை தான் பண்ணியிருக்குங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான கருத்துக்களை வந்து சிலர் சொல்கிறாங்க. அது என்னென்னா, ஏற்கனவே விஜய் வந்து தன்னை மிகப்பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு, மிகப்பெரிய ஆளுமையாக நினச்சிக்கிட்டு, தனக்கு வரக்கூடிய கூட்டங்கள்லாம் ஓட்டுக்கள் நினச்சிக்கிட்டு, இவங்க எழுதி கொடுத்ததெல்லாம் பேசினா மக்கள் நம்மளை பாராட்டுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு ஒரு உச்சபட்ச மமதையில் இருந்தார்ல.
அந்த மமதையெல்லாம் தவறுன்னு சொல்லி யார் சொன்னாலும் அவர் கேட்டிருக்க மாட்டார். ஆனால் 41 மரணங்கள் தான் அவரை சிந்திக்க வச்சிருச்சு. இப்படி சிந்திக்க வச்சதுனால தான் எடுத்த உடனே தனக்கு சிஎம் சேட்டுலாம் வேணாம், அரசியலில் போய் நின்றா போதுங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காரு. அந்த நிலைப்பாட்டோடைய விளைவு வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமே சாதகமாகிடுச்சு. அது ஒரு வகையில் தேமுதிகவுக்கும் சாதகம், இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கும் சாதகம். இப்போ வந்து இந்த சம்பவத்தினால இவர் டீகிரேட் ஆகிட்டதுனால இதை பயன்படுத்தி பாஜகவும் அதிமுகவும் இவரை கூட்டணிக்குள்ளே இழுத்து கூட்டணியை வலுப்படுத்த ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சியும் கிட்டத்தட்ட வெற்றி ஆகிட்டு வருது. அதற்கு காரணம் அதிமுகவுடைய அந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிற கூட்டத்துக்கெல்லாம் இப்போ தவெக தொண்டர்கள் தவெக கொடியோடு கலந்துக்கிற அளவுக்கு இப்போ கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே திமுக கூட்டணிக்கு கொஞ்சம் வயிற்றை கலக்க ஆரம்பிச்சிருக்குங்கிற மாதிரியும் செய்தி வருது. காரணம், நம்மளுக்கு எதிரியே இல்லை, கண்ணு கெட்டிய தூரம் எதிரிகளெல்லாம் காணா போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய தைரியத்தில் இருந்த திமுக கூட்டணி இப்போ இனி நம்ம உஷாராக இருக்கணும், இல்லாட்டி 2026 நம்மளுக்கு பெரிய சவாலாக இருக்குங்கிற ஒரு எச்சரிக்கையை உணர்ந்துட்டாங்க. ஆக வரக்கூடிய 2026 தேர்தல் மிகப்பெரிய டஃப்பாக இருக்குங்கிறது இதிலேருந்து பலரும் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றுமிணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.